குற்றவாளி என்ற தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் மீண்டும் பொன்முடி சட்டமன்ற உறுப்பினராக வாய்ப்பு இருக்கிறது. தீர்ப்பின் நகல் வெளியாக இருக்கக்கூடிய சூழலில் இன்று மாலை அறிவிப்பு வெளியாக வாய்ப்பிருப்பதாக அண்மை தகவல் வெளியாக இருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் அபினேஷ் இணைகிறார். அபினேஷ், விவரங்கள்.
நந்தா, முன்னாள் அமைச்சர் பொன்முடியை வழக்கை பொறுத்தவரை உச்சநீதிமன்றம் அவருடைய தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கிறது. இதனால் அவர் மீண்டும் சட்டப்பேரவை உறுப்பினராகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கிறது. இது குறித்து ஏற்கனவே சட்டப்பேரவை செயலாளரிடம் அவர் முறையிட்டு தனக்கான எம்எல்ஏ பதவியை பெற்றுக் கொள்வதற்கான சூழல் இருப்பதாக அவர் தெரிவித்த நிலையில இன்றைக்கு அவருடைய வழக்கினுடைய தீர்ப்பின் நகல் கிடைத்திருக்கிறது. அந்த தீர்ப்பின் நகலின் அடிப்படையில முன்னாள் அமைச்சர் பொன்முடி தலைமைச் செயலகத்தில், குறிப்பாக தலைமைச் செயலகத்துக்கு வந்து சட்டப்பேரவை செயலகத்திடம் அவர் முறையிட இருக்கிறார். அந்த வகையில இன்று மாலை சுமார் ஏழு மணி அளவில் சபா சபாநாயகர் அப்பாவு தலைமைச் செயலகத்துக்கு வர இருக்கிறார். ஏற்கனவே அந்த தொகுதி காலியாக அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அதை திரும்ப பெறுவதற்கான திட்டத்தை சட்டப்பேரவை செயலகம் முன்வைத்திருக்கிறது. அந்த நோட்டிபிகேஷன், அதாவது அரசிதழில் வெளியிட்ட அந்த காலியாக தானாக அறிவிக்கப்பட்ட அந்த அரசிதழை திரும்ப பெறுவதன் மூலமாக மீண்டும் அவர் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை பெறுகிறார். அதனைத் தொடர்ந்து அவர் மீண்டும் அமைச்சராவதற்கான ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில இன்றைய தினம் அவர் அவர் மீண்டும் அவருக்கு சட்டப்பேரவை உறுப்பினர் பதவி கிடைப்பதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. நந்தா.
நன்றி அபினேஷ், விரிவான விவரங்களுக்கு.